உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் ஐவேத ஆச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் ஒவ்வொரு பதிவும் முக்கியமான பதிவு தான். என்னுடைய பதிவுகள் நீங்கள் ராசி பலன் பார்த்தா கூட வாழ்நாள் முழுக்க பார்த்துக்கிடலாம். ஒவ்வொரு மாதத்துக்கு மட்டும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய பதிவுகளில் எல்லா பதிவுகள்லையும் ஏதாவது ஒரு சூட்சும தந்திரம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே. ஆனால் இந்த பதிவு பொதுவாக அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு ஃபாலோவர்ஸுக்கும் ஒரு முக்கியமான செய்தி. இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் பலவிதமான வேஷங்களை போடுறாங்க. பலவிதமான வேஷம். இந்த மாதிரி வேஷத்தை அணிந்து அந்த வேஷம் என்ற போர்வைக்குள்ள சுழலாக சிக்கி வாழ்க்கைய, பணத்தை, பெற்ற பிள்ளைகளை, நாம் சேர்த்து வைத்த சொத்துக்களை, நம்மளுடைய சுய மரியாதைகளை, நாம் வச்சிருந்த பெயர்களை இழந்த நபர்களுக்குத்தான் இந்த பதிவு. எப்பவுமே ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு விஷயத்தில் போடுகின்ற வேஷம் இருக்கிறத அதெல்லாம் நாம் மனதுக்குள்ளே கொண்டு வந்தோன்னு வைங்க, இந்த வேஷத்தால் சிக்கிய நபர்களுக்குத்தான். பொதுவாக சாஸ்திரங்கள் நம்மளுடைய கலாச்சார பண்பாடுகள் என்ன சொல்லியிருக்கு? எப்பவுமே வேஷக்காரனை நம்பி மோசம் போகாதேன்னு சொல்லியிருக்கு. எந்த இடத்துல நாம் மோசம் போகிறோம்? சிரித்து சிரித்து ஒருத்தன் பேசுவான், நம்பிடுவான். அல்லது சிரித்து சிரித்து ஒருத்தி பேசுவா, நம்பிடுவோம். அந்த நம்பிக்கை எங்கே கொண்டு போய் விடும் தெரியுமா? உன்னுடைய உழைப்பு, ஒன்றுமே இல்லாமல் கொண்டு போய் விட்டுரும். உன்னுடைய பணம் மொத்தமும் உருவிட்டு போயிடும். சிரித்து சிரித்து பேசுகிறவங்க நம்ம கூடயே வந்தால் நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய உடம்பில் உள்ள இரத்தங்கள் வேர்வையாக மாறி பணமாக மாறி அந்த பணம் அங்கே போய் சேர்ந்துடும். அப்போ இந்த இடத்துல நாம் கவனமாக இருக்கணும் இல்லையா? பொதுவாக ஒரு விஷயம் தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களும் ஒன்றை தெரிந்து கொள். ஒன்று தாய் நமக்கு சொல்லித்தரணும், இல்லைன்னா தந்தை சொல்லித்தரணும், அதுவும் இல்லைன்னா ஆசிரியர், நம்மளுடைய குரு, அவர்தான் சொல்லித்தரணும். இல்லை மகனே, இது தப்பு, இது சரி, இவனை நம்பு, இவனை நம்பாத, அதை செய், அதை செய்யாதே அப்படின்னு மகத்தான குருமார்கள், ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. எந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் முதல்ல அவங்களுக்கு ஒரு சல்யூட் பண்ணுங்க. அம்மா, அப்பா, ஆ ஊன்னு பேச தெரிஞ்ச நமக்கு ஆனா, ஆவண்ணா, அக்காண்ணா அவரை சொல்லி கொடுத்து என்னன்னா வரைக்கும் கொண்டு போய் விட்டு ஏபிசிடின்னு எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லித்தர்றாரு. அந்த ஆசிரியருக்கு முதல்ல செலக்ட் பண்ணணும். இப்போ முக்கியமான விஷயம் என்ன? வேஷம் போடுகின்ற நபர்கள் பசுதோல் போர்த்திய புலின்னு சொல்லுவோம், அப்படிதானே? அப்படிதானே? இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க பட்ட காயங்கள் ரணமாக இருக்கக்கூடிய நபர்களுக்குத்தான் நான் பேசுறது புரியும். வேஷம் போட்டு நம்ம கூட ஏமாத்தி போனாங்களே, அதை சந்தித்த நபர்களுக்குத்தான் நான் பேசுறது புரியும் இல்லையா? ஒரு நிமிஷம் யோசிங்க அன்பு நண்பர்களே. வேஷங்களை நம்புறது, நம்பி ஏமாந்து போகிறது நம்மளுடைய செயல்பாடு. ஆனால் எல்லாம் நினைக்கலாம், நான் சரியாக தான் இருந்தேன், ஆனால் அந்த மாதிரியெல்லாம் பேசி பேசி என்னை நம்ப வைத்தார்கள் அப்படின்னு நம்ம மனசு சொல்லும். அப்போ இந்த நம்ப வைக்கிற கூட்டங்களை தாண்டி நாம் மகா புத்திசாலியாக இருப்பதற்கு ஒரு காரணமும் ஒரு காரணியும் உங்கள் பிறந்த ஜாதகத்துக்குள்ள இருக்கு.
ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வைங்களேன், இரவோ பகலோ இல்லை மதியானமோ இல்லை நடு நடு இரவோ அல்லது விடியற்காலமோ பிறக்கிறார். பிறக்கும்போது ஒரு ஆதிக்கம் இந்த பூமியில் இருக்கும். அப்போ கிடைக்கும் அம்சச்சாரம்னு ஒன்று. அந்த அதிசாரத்தை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு வர்ற மழை தெரிஞ்சிடும், வெயில் தெரிஞ்சிடும், வேஷம் தெரிஞ்சிடும், பிரைட்னஸாக இருக்கலாம். எப்பவுமே நமக்கு ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கும்போது தான் எல்லா விஷயத்துக்கும் தடுமாறுவோம் இல்லையா? பணம் சம்பாதிக்கிறதா இருந்தாலும், குடும்பத்தை அமைச்சுக்கிறதா இருந்தாலும், குழந்தை பெற்றுக்கிறதா எதுவாக இருந்தாலும் நமக்கு தெரியலனா நம்மளால முடியாது. தெரிஞ்சுக்கிட்டா எல்லா விஷயத்திலும் நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் வேஷம் போடுகின்ற நபர்களிடம் இருந்து நம்மளை காத்துக்கிடலாம் இல்லையா? அப்போ அதுக்கான சுவிட்சு போர்டு எங்க இருக்குது? சுவிட்சு போர்டு படுற சங்கடங்கள், அவமானங்கள், அவமரியாதைகள், நாம் இழந்த சொத்துக்கள், இழந்த பெயர்கள், இதெல்லாம் திரும்ப பெறுவதற்கு ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. உங்கள் ஜாதகத்துக்குள்ளே ஒரு சுவிட்ச் இருக்குது, உங்கள் உடம்புக்குள்ளேயும் ஒரு சுவிட்ச் இருக்குது. இப்போ இந்த உடம்புல சுவிட்ச் எது அப்படின்னா, உங்கள் பத்து விரலில் ஏதோ ஒரு விரல் சுவிட்ச் போர்டாக இருக்குது. ஆனால் ஜாதகத்துக்குள்ள மெயின் சுவிட்ச் இருக்குது. அப்போ மெயினை ஆன் பண்ணிட்டா சுவிட்சை போட்டுருவீங்க, லைஃப்பில் சங்கடம் தெரிஞ்சு போயிடும். எந்த இடத்துல தரை போட்டிருக்காங்க, எந்த இடத்துல தடுப்பு போட்டிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ என்ன செய்யலாம்? அழகாக தாண்டி போகலாம். எந்த ஒரு வேஷ புயலில் நாம் சிக்க வேண்டியது இருக்காது. நாம் சேர்த்து வைத்த சொத்துக்களையும் இழக்க வேண்டியது இருக்காது. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் படுகின்ற வேதனை, பட்ட சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் உங்க ஜாதகத்துக்குள்ளேயும் உங்க உடம்புக்குள்ளேயும் ஒரு சுவிட்ச் இருக்குது. அந்த சுவிட்சு எதுன்னு தெரிஞ்சு போட்டுக்கோங்க. அதுலேருந்து அழகா விடுபடுவீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து அழகாக வெளியில வரலாம். அதுக்கு தெரிந்த ஒரு வாத்தியார் வேணும், அவ்வளவுதான். வானவியல் சாஸ்திரங்கள் முழுமையாக தெரிந்த ஒரு வாத்தியார் வேணும்.
அந்த வாத்தியார்கிட்ட போங்க, உங்களுடைய சுவிட்ச் போர்டை தெரிஞ்சுக்கங்க. உங்கள் கண்ணு முன்னாடி வேஷம் போடுற கூட்டங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியோடு வென்று காட்டுங்கள் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொண்டு, இதே போல் ஒரு முக்கியமான தகவலோடு உங்கள்கிட்ட திரும்பவும் வருவேன். அதுவரை நன்றி நண்பர்களே.